நமஸ்காரம். சேலம் மாவட்டம் பனைமரத்துப்பட்டி கிராமம் Sri Krishna gho samrakshana Trust மூலியமாக நடத்தப்பட்டு வரும் கோசாலை. நமது கோசாலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட கோக்கள் மிகவும் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த கோக்கள் யாவும் வயதான, உடல் ஊனமுற்ற, மடிவற்றிய, கறவை நின்ற கோக்களாகும். இங்கு உள்ள கோக்கள் நோய்வாய்ப்பட்டதும் இறக்கும் தருவாயில் உள்ள கோக்களும் உள்ளன. அது மட்டுமின்றி உடல் ஊனமுற்ற கோக்களும் நமது கோசாலையில் மிகவும் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இது போன்ற வால் அருந்த கோக்களும் கால் ஊனமுற்ற கோக்களும் நமது கோசாலையில் ஏராளமாக உள்ளார்கள். இவர்களை மிகவும் நல்ல முறையில் பராமரித்து வருகின்றோம். இவர்களுக்கு தற்பொழுது வறட்சி காலம் தொடங்கிய காரணத்தினால் தீவன தட்டுப்பாடு மிகவும் அதிகமாக உள்ளது. எனவே கைங்கரிய புருஷர்களும் அருளாளர் பெருமக்களும் தங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்கிடுமாறு கோக்காலின் சார்பாகவும் கோசாலை நிர்வாகத்தின் சார்பாகவும் விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். மேலும் தகவல்களுக்கு கோசாலையின் வலைதள பக்கத்தினை பார்வையிடுமாறு விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். நன்றி.